சி. சரவணன் அவர்களின் தேங்க்ஸ் வாத்தியாரே. கதிர் பத்திரிகை நடத்தின சூப்பர் ஹோம் செக்யூரிட்டி டிப்ஸ் போட்டியில ஐயாவோட டிப்ஸ் செலக்ட் ஆகி இருநூத்தி ஐம்பது ரூபாய் பரிசும் கிடைச்சிருக்கு, இதோ பார் என்று பெருமையோடு மனைவியிடம் அந்த புத்தகத்தை நீட்டினார் கருப்பையா. வீட்டுக்கு திருட வரும் கொள்ளையர்கள் முதலில் குறிவைப்பது பீரோவைத்தான். எனவே தங்க நகைகள் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை அரிசி டின்னுக்குள் பொட்டலங்களாக கட்டி போட்டுவிட்டால் பறிகொடுக்காமல் தப்பிக்கலாம். இது என் சொந்த அனுபவ குறிப்பாகும் என முழு விலாசத்துடன் அந்த டிப்ஸ் பிரசுரமாகியிருந்தது. சந்தோஷத்தை கொண்டாடும் விதமாக சினிமாவுக்கு போய்விட்டு ஓட்டலில் சாப்பிட்டுவிட்டு அடுத்து என்ன டிப்ஸ் எழுதி பரிசு வாங்கலாம் என்ற சிந்தனையோடு வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்த கருப்பையா கமலம் தம்பதியை மேஜை மீது படப்படுத்த வெள்ளைத்தாள் ஒன்று வரவேற்றது. அதில், தலைவா, பத்திரிகையில உன் பாதுகாப்பு டிப்ஸ் படிச்சோம். அதில் சிரமம் இல்லாம உன் வீட்டை கொள்ளையடிக்க முடிஞ்சது. அரிசி டின்னில் கிடந்த பணப்பொட்டலங்களையும் நகைகளையும் சுலபமா எடுத்துக்கிட்டோம். ரொம்ப தேங்க்ஸ் வாத்தியாரே. இப்படிக்கு பேட்டை பக்கிரி.